சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்பி உதயகுமார் தான் அதிக ப்ரெஸ் மீட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஜெயக்குமார்லாம் பெரிய அளவில் பேசுறதா காணும். ஆர்பி உதயகுமாரை எடப்பாடி பழனிசாமி இதுக்காக முன்னிலைப்படுத்துறாருன்னு நினைக்கிறேன்.
ஆர் உதயகுமார் ஓபிஎஸ்க்கு ரொம்ப எதிராக இருக்கிறாரு. அதே போல் ஜெயக்குமாரும் ஓபிஎஸ்ஸை விமர்சனம் பண்ணக்கூடியவர் தான். என்றாலும் ஆர் உதயகுமார் எந்த இடத்துலனாலும் முழு சப்பார்டினேட்டாக போயிடுவார். ஜெயக்குமார் பொறுத்தவரை சபாநாயகராக இருந்தவர், ஒரு பெரிய ஸ்டேச்சரில் இருந்தவர். ஒரு கட்டத்தில் முதலமைச்சராக இவர் ஜெயலலிதா முதல்வராக தொடர முடியாத ஒரு சூழ்நிலையில் ஜெயக்குமாரை கூட சொல்லலாங்கிற அளவுக்கு பேசப்பட்ட ஒரு மூத்த தலைவர். விஷயங்களை அதிமுக சார்பாக விஷயங்களை ஒரு லாஜிக்கலாக ஒரு சில இடங்களில் இறங்கி பேசணும்னாலும் இறங்கியும், சில இடங்களில் நைசிட்டியோட பேசணும்னாலும் பேசியும், கமிட்மெண்ட் இல்லாதவாறும் ஒரு நாசுக்கா விஷயங்களை ஹேண்டில் பண்ணக்கூடியவர். பட்டு ஆர் உதயகுமார் எடப்பாடிக்கு ஆதரவாக ஒரு அவர் எங்கே இருந்தாலும் எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆனாலும் சரி, சசிகலா ஆனாலும் சரி, பன்னீர்செல்வம்னாலும் சரி, எடப்பாடினாலும் சரி, யார்கிட்ட இருந்தாலும் கம்ப்ளீட்டாக எந்த சைடு இருக்கோமோ அந்த சைடு தன்னுடைய இண்டிவிஜுவாலிட்டியும் தனக்கு ஒரு தனித்தன்மை இருக்குங்கிறத பற்றியும் கவலைப்படாமல் தான் யாரை புகழ்ந்து பேசுகிறோமோ அவரை வானளாவுக்கு புகழ்ந்து பேசிடுவார். யாரை விமர்சனம் பண்ணணுமோ அவரை தரக்குறைவாக எந்த விமர்சனத்தையும் பண்ணதுக்கு தயங்க மாட்டார். இப்போ எடப்பாடிக்கு இந்த சூழ்நிலையில் இன்னைக்கு தேர்தல் முடிவுகள் வந்து வெற்றி வாய்ப்புங்கிறது ரொம்ப ஒரு சிரமமான கட்டத்தில் இருக்குது. அப்படி வெற்றி வாய்ப்பு சிரமமாக இருக்கக்கூடிய இந்த கட்டத்துக்குள்ள நாளைக்கு எடப்பாடியை நம்பி யாரும் ஜெயிக்க முடியாதுங்கிற கருத்து கட்சிக்கு உள்ளேயும் கட்சிக்கு வெளியே இருக்கவங்க மத்தியிலையும் அதிமுகன்னு சொல்றவங்களுடைய மத்தியிலையும் அவங்க கடுமையாக ஊடகத்தில் வருவாங்க. அதை ஊடகங்கள் வந்து பிரசுரிக்க தான் செய்வாங்க. ஊடகத்தில் அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். பாருங்க, சசிகலா அம்மையார் சர்ச்சையாலை விட்டு வெளியே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல், இடைத்தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இந்த மக்களவை தேர்தல், குறிப்பாக ரெண்டு பெரிய தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தலையும் ஒரு மக்களவை தேர்தலையும் அவங்க இடம் பிடிக்கவே இல்லை, இடம் பெறவே இல்லை, எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் அவங்க அதுக்குள்ள கொடுக்கல. ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஊடக வலிமை இருக்குது, நியூஸ் வேல்யூ இருக்குது. நேற்று நியூஸ் செவன் தொலைக்காட்சியில் கூட அந்த இதில் சசிகலா அம்மையார் சார்பாட்டும் ஒரு தென் மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தர் செய்தி தொடர்பாளர் வெண்மதியா அவங்க அவங்க கலந்துக்கிட்டாங்க. ஸோ அவங்க கருத்து என்னங்கிறத முன் வச்சாங்க. அதிமுக சார்பாக அதிமுக ஆதரவாக இருக்கக்கூடிய தம்பி அக்னீஸ்வரன் அவர் கலந்துக்கிட்டாரு. ஸோ அதிமுகவில் ஒரு அக்னீஸ்வரன் கலந்துக்கிட்டாருன்னா ஈக்குவலாக சசிகலா தரப்புக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஊடகங்கள் வந்து சசிகலா சார்பாட்டும் அட்வொகேட் வெண்மதியையும் அவங்க விவாதத்துக்கு கூப்பிட்றாங்க. ஸோ அதிமுகன்னா பல தன்மைக்குள்ளே இருக்குங்கிற ஒரு தோற்றம் வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த காலகட்டத்தில் தோல்வியில் அதிமுக போகும்போது எல்லாரும் சேர்ந்தாதான் வெற்றி பெற முடியுங்கிற ஒரு கருத்து அங்கே உருவாகும். ஏன் தீபா ஜெயக்குமார் கூட அதில் ஒரு ரோல் உருவாகும். kc palanisamy அவர் எம்ஜிஆர் தொண்டர், எம்ஜிஆர் தொண்டர், அதிமுக ஒற்றுமை ஒற்று பண்ணி எல்லா தொலைக்காட்சியிலும் ஒரு நாலஞ்சு வருஷமா அவரும் பேசிட்டு இருக்கிறாரு. சைதை துரைசாமி அவர் வந்து எம்ஜிஆருக்காக சென்ட்ரல் ரயில் நிலையத்தை எம்ஜிஆர் பேரை வைக்கிறதுக்கான முயற்சிகளை பண்ணவர். எம்ஜிஆருக்கு நினைவிடத்தை கேரளாவில் போய் அதை ஒரு முக்கியமாக என்ன பண்ணுங்கிறதுக்கான முன்னெடுப்புகளை செய்யக்கூடியவர். அவங்களும் அந்த அதிமுக வளையத்தில் இருக்கக்கூடியவங்க தான். கட்சிக்குள்ள வெளியேயும் இருந்தாலும் கூட கட்சி தோல்வி அடையுதே, எம்ஜிஆர் கட்சி தோல்வி அடையுதேங்கிற எண்ணம் இருக்கு. ஆர் எம் வீரப்பனோட வாரிசுகள் அவங்களுக்கும் தலைவர் கட்சியை தோல்வி அடையுதே, தொடர் தோல்வியிலே இருக்குங்கிற ஆதங்கமும் ஒரு ஆற்றாமையும் அவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த தோக்கும் போது என்ன வரும்னா, எடப்பாடி தலைமையில் என்னமே ஜெயிக்கவே முடியாது. எட்டு தோல்வி எடப்பாடி பழனிசாமி, தொடர் தோல்வி எடப்பாடி பழனிசாமின்னு எடப்பாடி பழனிசாமி தொடர் தோல்வியின் நாயனாக அவர் கருதப்படுவார். ஆனால் எடப்பாடிக்கு என்ன செய்யணும்னா, நான் கட்சியை பிடிச்சாச்சு, என்னமே இந்த கட்சி எனக்கு தான். எப்படி கலைஞர் வந்து கட்சியை பிடிச்ச பிறகு எஸ்எஸ்ஆர் நெடுஞ்செழியன் எல்லாம் பிரச்சனை பண்ணும்போது அவர் நான் தான் கட்சின்னு நின்னார் இல்லையா, அதே மாதிரி நான் தான் கட்சின்னு எடப்பாடி நிற்பார். ஆனால் கலைஞர் கூட அந்த இடத்துக்குள்ள மக்களவை தேர்தலில் நாலு சீட்டாக ஜெயித்தார், நாலு சீட்டாக ஜெயித்தார். இவர் எத்தனை சீட்டு ஜெயிக்கிறாருங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும், வாய்ப்பு கம்மி ரொம்ப. ஸோ இவர் கலைஞர் வந்து கட்சியை இருக கை கைப்பிடிக்குள்ள வச்சது மாதிரி அதிமுக தன் கைப்பிடிக்குள்ள வைக்கிறதுக்கு ஆர் வி உதயகுமாரை பயன்படுத்துறாரு. ஜெயக்குமார் போன்றவங்க சசிகலாவுக்கு எதிரானவங்க தான், ஓபிஎஸ்க்கு தினகரனுக்கு எதிரானவங்க தான். ஆனால் கட்சிக்குள்ள தங்களுக்கும் ஒரு ஸ்டாண்டிங் இருக்குது, தாங்களும் ஒரு சீனியர் லீடர், இந்த கட்சி அஸ் எல்லாரும் சேர்ந்த ஒரு கட்சிங்கிற ஒரு கண்ணோட்டம் அவங்களுக்கு இருக்கும். சி வி சண்முகத்துக்கு அந்த கண்ணோட்டம் இருக்குது, வேலுமணிக்கு அந்த கண்ணோட்டம் இருக்குது, தங்கமணிக்கு அந்த கண்ணோட்டம் இருக்குது. ஸோ இந்த கண்ணோட்டம் உள்ளவங்க ஒரு முன்னணி தலைவர்கள் ஒரு செட்டு. இன்னொரு செட்டு யார் தலைமையில் இருக்காங்களோ அவங்க ஜிந்தாபாத், சசிகலா ஜிந்தாபாத், தென் தினகரன் ஜிந்தாபாத், தென் ஓபிஎஸ் சிந்தாபாத், எடப்பாடி பழனிசாமி சிந்தாபாத்ன்னு அந்த சிந்தாபாத் போடக்கூடிய ஒரு கோஷ்டி வந்து அதிமுக இருக்கு. அதுதான் மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய செல்லூர் ராஜு, இவர் ஆர் வி உதயகுமார் போன்றவங்க. இதில் இவங்க வந்து கில்லாடித்தனமாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரிப்பட்டவங்களை பேச சொல்றது எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஒரு கூடுதல் பலத்தை சேர்க்குங்கிறதுக்காக தான் அவங்க இதை பேசுகிறாங்க. இந்த இந்த காலகட்டம் எடப்பாடி பழனிசாமி கட்சியில் தன் பிடியை காப்பாற்றுறதுக்கு ஆர் வி உதயகுமார் போன்றவங்களை பயன்படுத்தப்பட வேண்டிய காலகட்டம். ஜெயக்குமாரும் எடப்பாடி கூட நின்று தான் போர் புரிவார், அதில் எந்த மாற்றம் இல்லை. அவர் எடப்பாடி பெரிய தலைவர்னு பேசுறதை விட அதிமுக பெரிய கட்சின்னு பேசுவார். இதுதான் எடப்பாடிக்கும் எடப்பாடி கேம்பில் வந்து ஆர் வி உதயகுமாருக்கும் ஜெயக்குமாருக்கும் உள்ள வித்தியாசம்.
ம். இல்ல, அப்படி பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமியோட அதிமுக தூக்கி பேசுவாரு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சின்ன அதிருப்தி இருக்கோ?
அதிருப்தின்னு சொல்ல முடியாது, தானும் ஒரு அசர்ட்டிவ் லீடருங்கிறத காட்டக்கூடிய ஒரு தன்மை ஜெயக்குமார் போன்றவங்கள்ட்ட இருக்கு.
ஓகே,
சி கூட்டு தலைமை, பொலிட் பியூரோ சிஸ்டம், அதில் இவர் Jayakumar, C V Shanmugam, K P Munusamy.
நீங்க சொன்ன மாதிரி அந்த கூட்டு தலைமை.
K P Munusamy அதை கொஞ்சம் நிதானமாக ஹேண்டில் பண்ணுவார்.
ம்.
அப்படி சுச்சுவேஷன் எப்படி வருதுன்னு பார்ப்பார், அப்படி சுச்சுவேஷன் எப்படி வருதுன்னு பார்ப்பார், எடப்பாடிக்கு என்ன தேவை, எப்படி பலகீனம் அடைவாருன்னு பார்ப்பார். அந்த இடத்துல கப்புன்னு தன் ரோலை பிடிச்சிக்குவார். அது அவருக்கு கில்லாடித்தனம். சி வி சண்முகம் கொஞ்சம் காட்டமாக பேசி ஸ்ட்ராங்காக பேசி தன்னை ஒரு ஆளுன்னு காட்டுவார். ஜெயக்குமார் நைசிட்டியோட பேசி தன்னோட திறமையை காட்டுவார். சபாநாயகராக இருந்தவர் இல்லையா? இது ஒவ்வொருத்தருக்கு தன்மை. அதே மாதிரி கொங்கு மண்டலத்தில் வேலுமணி அவரும் நல்ல ஆர்கனைசிங்காக ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு மக்கள் சட்டமன்ற தேர்தலில். ஸோ இந்த அணுகுமுறையில் தான் இது போயிட்டுருக்கோம். அதில் எடப்பாடிக்கு தேவை இன்னைக்கு வந்து ஆர் உதயகுமார்களும் செல்லூர் ராஜுக்களும் தான் எடப்பாடிக்கு தேவை.
ம். அப்ப ஆனா ஜெயலலிதா அவர்கள் காலத்துல, எம்ஜிஆர் காலத்துல இப்படியெல்லாம் இல்லைங்க சார். தலைமையும் கட்சியும் ஒண்ணுதான், ரெண்டுத்துக்கும் ஈக்குவல் மரியாதை அப்படின்றது. இப்போ இபிஎஸ் காலத்துல மட்டும் இப்படி பார்க்கப்படுறதுக்கு என்ன காரணம்?
அது திருநாவுக்கரசன் சொல்லுவார், எம்ஜிஆர் நம்பர் ஒன், மற்றவங்கெல்லாம் ஜீரோ தான்னு சொல்லுவார்.
ம்.
எம்ஜிஆர் ஃபவுண்டர் லீடர், அவரே எல்லாத்தையும் மதிச்சு தான் வச்சார். இதே திருநாவுக்கரசு அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்தின் இளையநிலான்னு சொல்லி அந்த ஆறு தொகுதி அங்கே இருந்ததுக்கு அஞ்சு தொகுதி காங்கிரஸ் வெற்றி பெற்று இவர் மட்டும்தான், அறந்தாங்கி மட்டும்தான் ஜெயித்தாப்புல. புதுக்கோட்டை மாவட்டத்தில் எழுபத்தி ஏழாம் ஆண்டு நம்பர் ஒன் பார்ட்டி காங்கிரஸ். நம்ப முடியுதா? நம்ப முடியுதா? அப்புறம் அதை திருநாவுக்கரசு உழைச்சி அந்த ஏரியாவில் ஆர்கனைஸ் பண்ணி எம்ஜிஆர் புகழை அங்கே ஓங்க செய்து கட்சி அரசியலை திறம்பட செய்து அவர் அதை டெவலப் பண்ணி கொண்டு வந்த பிறகுதான் புதுக்கோட்டை மாவட்டத்தின் இளைய நிலான்னு எம்ஜிஆரே அவரை புகழ்ந்து நான் ஒரு சீட்டு மட்டும் ஜெயித்த இடத்துல இவ்வளோ சீட்டை புதுக்கோட்டைக்குள்ள திருநாவுக்கரசு கொண்டு வந்துட்டாருங்கிறத எம்ஜிஆர் அதை ரெகனைஸ் பண்ணி பொலிட்டிக்ஸ் பண்ணார். அப்போ புதுக்கோட்டையில் எழுபத்தேழில் வந்து மூப்பனார் தலைமையில் காங்கிரஸ் தான், தொண்டைமான், இது புஷ்பராஜ், முகமது கனி, இப்படி ஒரு அஞ்சோ ஆறோ சீட்டு உண்டு. ஒரு சீட்டு தான் அதிமுக ஜெயித்தது, மற்ற சீட்டெல்லாம் காங்கிரஸ் ஜெயித்துட்டு, திமுக கூட இல்லை, காங்கிரஸ் ஜெயித்துடுச்சு. அந்த இடத்துல தான் நானே சொல்லுவேன், அன்னைக்கு இந்திரா காந்தி அம்மையார் அந்த அசம்பிளி எலெக்ஷனுக்கு பிரச்சாரம் வர்றாது மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு பிளஸ்ஸிங் இன் டிஸ்கைஸுங்கிற கருத்தை சொல்லுவேன். இப்போ இப்போ சப்ஜெக்டுக்கு வாங்க. அப்போ எம்ஜிஆர் பீரியடில் எம்ஜிஆர் தன் தம்பிமார்களை வளர்த்தார். இப்போ கே கே எஸ் ராமச்சந்திரன் விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் கே கே சார் ஒரு பெரிய லீடராட்டு தெலுங்கு தாய்மொழி மக்கள் வாக்குகளெல்லாம் அண்ணன் கே கே சார் எம்ஜிஆருக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு இதாக இருந்தார். அதே மாதிரி ஒவ்வொரு பகுதிகளிலையும் வந்து அந்த திமுக ஏற்கனவே பலமாக இருந்த மாவட்ட செயலாளர்களுக்கு எதிர்கொள்ளதுக்கு அதிமுக காரங்களை எம்ஜிஆர் வந்து எம்பவர் பண்ணி விட்டார். அவங்களும் பலமாக இருந்தாங்க. பட் அவங்களே வந்து எம்ஜிஆர் நம்பர் ஒன், மற்ற எல்லாரும் ஜீரோ தாங்கிற கருத்தை இவர் சொல்லுவார். திருநாவுக்கரசரே இதை சொல்லுவார். அதே கருத்து ஜெயலலிதா அம்மையார் வரும்போது ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. ஏன்னா ஜெயலலிதா அம்மையார் வந்து எய்தர் மீ ஆர் நோபடின்னு பெரிய அளவில் தடாலடி விஷயங்களை கட்சிக்குள்ளே இது பண்ணிட்டு தன்னை யாரும் கவிழ்த்துறக்கூடாதுங்கிற ஒரு இதை அந்த அம்மையாரும் பார்த்தாங்க. எம்ஜிஆர் பார்த்த அதே இதுவும் தொண்டர்களால் தேர்ந்தெடுத்து பொதுச் செயலாளருங்கிற இதை வந்து ஜெயலலிதா அம்மையாரும் பார்த்தாங்க. ஜெயலலிதா அம்மையாருக்கு பிறகு ரெட்டை தலைமை இருந்தது. ரெட்டை தலைமை வந்து கட்சிக்கு வீக்னஸ்ன்னு ஒரு தவறான ஒரு தகவலை சொன்னாங்க. எம்ஜிஆர் காஸ்ட் நியூட்ரல் நாயர், ஜெயலலிதா அம்மையார் காஸ்ட் நியூட்ரல் பிராமணர். ஆனால் எடப்பாடி பழனிசாமி வந்து காஸ்ட் நியூட்ரல் கிடையாது. ஸோ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில் அவங்கள மாதிரிப்பட்ட ஒரு செயல்தன்மையை காட்ட முடியாது. மேலும் எம்ஜிஆர் ஜெயலலிதா காலகட்டத்திலே வளர்ந்த ஒரு செங்கோட்டையன், ஜெயலலிதா அம்மையார் காலகட்டத்தில் வளர்ந்தவங்க மற்ற C V Shanmugam, K P Munusamy போன்றவங்கெல்லாம், இவங்கெல்லாம் பலமாக இருக்கக்கூடியவங்க. க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டியோட வாக்கு சதவீதத்தை ஈர்ப்பு சக்தியோடு கொண்டு வரக்கூடிய ஜெயலலிதாவுக்குள்ள மரியாதையை எடப்பாடி பழனிசாமி கொடுக்க மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி போடுற தப்பு கணக்கு என்னன்னா, ரெட்டலை கிடைச்சிட்டா இனிமே எல்லாமே நான் தான், ரெட்டலை என்கிட்ட இருக்கு, இனிமே என்ன யாரும் மீற முடியாது, நான் ஜெயலலிதா மாதிரி தடாலடியா பண்ணுவேன்னு சொன்னா, ஜெயலலிதா அந்த தடாலடியெல்லாம் பண்ணும்போது வளர்ந்து வரக்கூடிய தலைவர் வளர்ந்து வரக்கூடிய தலைவராட்டு அந்த தடாலடியெல்லாம் பண்ணாங்க.
இவர் வளரலையா? இவரும் வளர்ந்துக்கிட்டு தானே வர்றாரு.
வளர்ந்துருக்காங்கிறதுக்கு ஒரு க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி இருக்குதா? இவரை நம்பி கூட்டணி கட்சிகள் வருதா? இவரை அன்னைக்கு வந்து ஜெயலலிதா அம்மையார் தான் அதிமுக வாழப்பாடி ராமமூர்த்தி சொன்னாப்புல, துரோகிகள்னு ராமராஜன், திருநாவுக்கரசர், சாத்தூர் ராமச்சந்திரன், உக்கம் சந்து, கருப்சாமி பாண்டியன், குழந்தைவேலு, இப்படி நிறைய பேரை ஜெயலலிதா அம்மையார் நீக்கும் போது எல்லாருமே வெயிட்டானவங்க. அப்போ இருபது இருபத்தி இரு மக்களை வேணா இருபத்தஞ்சு சதவீதம், சட்டமன்றம்னா இருபது சதவீத பலம் கொண்ட காங்கிரஸ் கட்சியோட தலைவர் வாழப்பாடி ராமமூர்த்தி அப்படியே ஜெயலலிதா அம்மையாரால தான் கருணாநிதியை தோக்கடிக்க முடியும்னு பெரிய அளவில் தூக்கி பிடிச்சாரு. அவர் முட்டு கொடுத்தாரு. அப்போ அதிமுக பிளவுல மற்றவங்களுக்கு ஒண்ணுமே இல்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. இன்னைக்கு அப்படி இல்லை. அதிமுக பிளவுல உள்ள திருநாவுக்கரசு ஓபிஎஸ் இவங்களை தன் தங்கள் வசப்படுத்தி பாஜக வளர பார்க்குது. அன்னைக்கு Thirunavukkarasu, Ramarajan, K K sir, Hukum Chand, Karuppasamy Pandian, K K S Ramachandran, Kulandaivelu இவங்களெல்லாம் ஜெயலலிதா அம்மையார் தூக்கி போடும்போது வாழப்பாடி ராமமூர்த்தி ஒரு முப்பது எம் எம்பி அறுபது எம்எல்ஏக்கள் கொண்ட ஒரு கட்சியின் தலைவர், இருபது சதவீத வாக்கு பலம் கொண்ட ஒரு கட்சியின் தலைவர், க கருணாநிதியை ஜெயலலிதாவால் தான் வீழ்த்த முடியும், நாங்கள் ஜெயலலிதா அம்மையார் கூட நிற்கிறோம், அவங்கெல்லாம் கருணாநிதிக்கு ஆட்கள்னு தூக்கி போட்டாங்க. இன்னைக்கு அதிமுக தரப்புல இருந்து தினகரன், ஓபிஎஸ் எல்லாம் கருணாநிதிக்கு ஆளு கருணாநிதிக்கு ஆளுன்னு சொல்லி, குறிப்பா ஓபிஎஸ் சொல்லி அவங்க ஏமாந்து போனாங்களே தவிர அவர் நாம மோடிக்கு ஆளுன்னு மோடி சைடு அவங்க வந்து நின்றுட்டாங்க. அப்போ அன்னைக்கு ஜெயலலிதாவுக்குள்ள விஷயம் வேற. அன்னைக்கு ஜெயலலிதாவை நம்பி எம்பி சீட்டு ஜெயிக்கலான்னு ராஜீவ் காந்தி நம்பினார் நம்பினார் ஜெயலலிதாவால எம்பி இடங்களை வெற்றி பெற்று கொடுத்துட முடியுங்கிற நம்பிக்கை ராஜீவ் காந்திக்கு இருந்தது. இன்னைக்கு வந்து எடப்பாடியால வெற்றி பெற முடியுங்கிற நம்பிக்கை எந்த கட்சிக்குமே இல்லை, பாமகவுக்கும் இல்லை, பாஜகவுக்கும் இல்லை, காங்கிரஸுக்கு இல்லவே இல்லை, திருமாவளவனுக்கு இல்லவே இல்லை. அப்போ ஜெயலலிதாவுக்கும் எடப்பாடிக்குள்ள வித்தியாசம் மலைக்கும் மடுவுக்குள்ள வித்தியாசம் இல்லை. அப்ப அந்த சூழ்நிலையில கூட ஜெயலலிதா அம்மையார் வந்து காங்கிரஸுக்கு ஒரு பலத்தை கைக்குள்ள வச்சுக்கிட்டு உள்கட்சி அரசியல்ல அதிரடியான முடிவுகளை எடுத்தாங்க. அப்ப கலைஞரே உள்கட்சி அரசியல்ல ஜெயலலிதா அம்மையார் பெறக்கூடிய வெற்றியை பார்த்து எனக்கே மலைப்பா இருக்குது, நம்ம நினைச்சே பார்க்க முடியாத வெற்றியை அந்த அம்மையார் பெறாங்கிறத கலைஞரே தெளிவா அப்போ வந்து தன்னுடைய சகாக்கள்கிட்ட பேசியிருக்கிறாரு. ஸோ அந்த ஜெயலலிதாவை ஓடு இந்த எடப்பாடி பழனிசாமியை ஒப்பிட முடியாது. அதனால தான் இங்கே பவர் பாலிடிக்ஸில் ஒவ்வொரு லோக்கல் லீடர்ஸுக்கும் ஒரு பத்து பேர்கிட்ட இருக்காங்க, அவங்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல பிஜே அதிமுக ரொம்ப பலகீனமாக இருக்கு. இருக்கிறதுல யார் பலமா இருக்கா? தளவாய் சுந்தரம். பல பலகீனமான ஏரியா இருக்கிறதுல தளவாய் சுந்தரம் தான் கொஞ்சம் பேக்கிங்கோட இருக்கிறார். அப்போ தளவாய் சுந்தரத்துக்கு நீங்கள் அந்த மரியாதையை கொடுத்து தான் தீரணும். அதே மாதிரி விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல சி வி சண்முகம், அவர் தோத்தாலும் வெரி ஸ்ட்ராங். கிருஷ்ணகிரியில கே பி முனுசாமி அவர் ஸ்ட்ராங். அடுத்து வன்னியர் லீடர்களே பொதுவாக கலைஞர்கிட்டே போர் போட்டிஸ் பண்ணுவாங்க. வீரபாண்டி ஆறுமுகம், மதுராந்தகம் ஆறுமுகம், செஞ்சி ராமச்சந்திரன்லாம் கலைஞர்கிட்டே ரொம்ப ஸ்ட்ராங்காக போர் போட்டிஸ் பண்ணுவாங்க. துரைமுருகன் கலைஞர் என்ன சொல்றாரோ அதை ஏற்றுக்கிட்டு பயணிக்கக்கூடியவர் தான். இவங்கெல்லாம் போர் போட்டிஸ் பண்ணுவாங்க. அப்படி போர் போட்டிஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியோட இன்னைக்கு நாலு பேர் அதிமுகக்குள்ள இருக்கிறாங்க. இது K P Munusamy, C V Shanmugam, Veeramani, Anbazhagan, நாலு பேருமே அன்னைக்கு திமுக கலைஞர்கிட்ட பவர் பாலிட்டிக்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த சமூக பின்புலத்தோடு இருந்த தலைவர்கள் மாதிரி இன்னைக்கு இவங்க சமூக பின்புலத்தோடு இருக்காங்க. ஜெயலலிதா கிட்ட பவர் பாலிட்டிக்ஸ் பண்ண முடியுமா? முடியாதுல்ல. அப்போ அந்த ஜெயலலிதாவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் வித்தியாசம் இருக்குது. அவர் ரெட்டால கிடைச்சதுனாலே தான் ஜெயலலிதா நினைச்சிட்டாருன்னா அது வந்து ஏமாந்துருவாரு. அவர் நடவடிக்கைகள் அந்த மாதிரி ஜெயலலிதா மாதிரி செய்தாருன்னா இன்னும் அவர் பெரிய பின்னடைவை சந்திப்பாரு. அந்த மாதிரிப்பட்ட நடவடிக்கைகளை அவர் முன்னெடுக்க முடியாது. எடுக்கலாங்கிற மாதிரிப்பட்ட ஒரு தோற்றத்தை கொடுக்கறதுக்கு ஆர் வி உதயகுமார் போன்றவங்க கண்ணை மூடிட்டு ஜால்ரா அடிக்கிறாங்க. இவர் செல்லூர் ராஜு போன்றவங்க கண்ணை மூடிட்டு அவர் என்ன ஓட்டத்துப்படி காங்கிரஸ் வந்துடலாம் அவங்க கதையை அளக்குறாங்க. காங்கிரஸ் கட்சி வந்து நிலக்கரி ஊழலை பேசிட்டாங்க. மல்லிகார்ஜுன கார்கே நான் சொன்னதான் சொல்றாரு, ஸ்டேட்டஸ்கோ திமுக காங்கிரஸ் தொடருன்னு நான் சொன்னேன். நம்ம என்ன, நமக்கு என்ன அதுல என்ன இருக்கு? நமக்கு சகோதரர் சவுக்கு சங்கர் சொல்லும் போதும் அதுதான் நம்ம சொன்னோம், ஸ்டேட்டஸ்கோ தொடருன்னு தான் சொன்னோம். நம்ம அந்த எம்பிக்கள்கிட்ட பேசும்போதும் எடப்பாடி தலைமையில் இருக்கிற அதிமுக வேற, ஜெயலலிதா அம்மையார் தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக வேற. அன்னைக்கு ஐயா வாழப்பாடி ராமமூர்த்தி ஜெயலலிதா அம்மையார் தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக போல்ந்தாருன்னா அங்க மேல ராஜீவ்காந்தி கிட்ட முப்பது சீட்டு கேரண்டி, நம்மளும் அவங்களும் சேர்த்தா நாற்பது சீட்டு இங்க கேரண்டின்னு சொல்லி அந்த இதை பண்ணாரு. மேல தலைமையும் வந்து கோஹெடு, நீங்க ஜெயலலிதா அம்மையார் நம்பி தான் அங்கே ஜெயிக்க முடியும், நம்ம அவங்க எக்கச்சக்க சீட் நமக்கு தரதுக்கும் தயாரா இருக்காங்கங்கிற இதை சாங்ஷனை வாங்கிக்கிட்டு மூப்பனாருக்கு எதிராக வாழப்பாடி ராமமூர்த்தி அந்த அரசியலை பெரிய அளவில் ஜெயலலிதாவுக்கு முட்டு கொடுக்குற அந்த அரசியலை வாழப்பாடி ராமமூர்த்தி செய்தாப்புல அது பெரிய அளவுக்கு ஜெயலலிதாவுக்கு பலனும் கொடுத்தது. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில இவர் மல்லிகார்ஜுன கார்கே தேசிய தலைவர், அவர் வந்து கூட்டணி தொடரும்னு சொல்றாரு, அதே மாதிரி தொடருங்கிறார். அப்ப நான் சொல்லக்கூடிய ஸ்டேட்டஸ் கோ தான் சொல்றாரு. பத்து சீட்டு பார்லிமெண்ட்டுக்கு கொடுத்ததுக்கு சட்டமன்றத்துக்கு அதே இருபத்தஞ்சு சீட்டுக்கு நாங்களும் கூட்டணிங்கிறத தான் அவங்க முன்னெடுக்கிறாங்க. ஆக இந்த அரசியல் நகர்வுகளில் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சுயநலத்தால அபகரிக்கும் முயற்சியால பேராசையால செய்தது அதிமுக கட்சியை தொடர் தோல்வி கட்சியாட்டு வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார். கட்சி அவர்கிட்ட தான் இருக்குது, ரெட்டல் அவர்கிட்ட தான் இருக்குது, அவர் தான் ஒற்றை தலைமையா இருக்கிறாரு. ஆனால் அந்த கட்சி ஜெயிக்கும்னு நினைக்கக்கூடிய சைதை துரைசாமி, kc palanisamy, தீபா ஜெயக்குமார், sasikala அம்மையார், இவங்க ஓ பன்னீர்செல்வம், தினகரன், இப்படி பலரும் வந்து ஒதுங்கி இருக்கக்கூடிய பலரும் வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில இந்த கட்சி எந்த காலம் ஜெயிக்க போகுதுங்கிற எண்ண ஓட்டத்துல இருக்காங்க. அவர்கள் எண்ண ஓட்டத்தை கட்சிக்குள்ளேயே வெயிட்டான லீடர்ஸ் வந்து பிரதிபலிக்கிறாங்க, சொந்த பலம் உள்ள லீடர்கள் பிரதிபலிக்கிறாங்க. ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது ஒரு பவர் பாலிட்டிக்ஸ் பண்ண முடியாம அம்மையார் வச்சா பிடிச்சா பிள்ளையாரு அந்த மாதிரிப்பட்ட சூழ்நிலையில எல்லாருமே இருந்த சூழ்நிலை மாறி இப்போ ஒவ்வொருத்தருமே ஆளாகி நிற்கிறாங்க. அப்படி ஆளாகி நிற்கிறவங்கெல்லாம் எடப்பாடிக்கு உள்ள இருக்கிறவங்களும் உள்ள இருக்கக்கூடிய வெயிட்டான லீடர்களும் வந்து எப்படி அடுத்தோட நம்ம எம்எல்ஏ ஆகிறது, ஆட்சியை பிடிக்கிறது, அதற்கு என்ன வழி செய்யறதுங்கிறத அவங்களும் யோசிக்கிறாங்க. எடப்பாடியும் புடி தன் கையில இருக்குங்கிறத வச்சுக்கிட்டு தன்னுடைய தீவிர ஆதரவாளர்களை வச்சு ஜெயலலிதா அம்மையார் பாணி பொலிட்டிக்ஸை பண்றாங்க.
கண்டிப்பா ஜெயலலிதா அம்மையார் பாணி பொலிட்டிக்ஸ் வந்து எடப்பாடிக்கு சூட் ஆகவே ஆகாது. அது ஒரு கதையை கிராமத்தில் சொல்ற மாதிரி, அந்த கதையை நான் சொல்ல விரும்பல, அதை தெரிஞ்சவங்க அந்த கதையை கற்பனை பண்ணிடுங்க. அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி தன்னை கற்பனை பண்றாரு. அதற்கு வந்து தொண்டர்களுமே அந்த உத்வேகம், எடப்பாடி பழனிசாமி தோத்துறக்கூடாது, அதனால நம்ம வாக்கை பதிவு பண்ணணும்னா யாருமே இல்லை. எடப்பாடி பழனிசாமி ஒரு ஏரியாவுக்கு வந்துட்டாருன்னா அந்த கூட்டம் கட்டி ஏறி பொங்கி எழும்பி உடன்பிறப்பே ரத்தத்தின் ரத்தமேன்னு அந்த க கலைஞர் புரட்சி தலைவி புரட்சி தலைவர் சொல்லும்போது கைத்தட்டி ஆர்ப்பரிக்கும் மாதிரிப்பட்ட ஒரு இதுவுமே இல்லை. அவர் போஸ்டிங்கை போடுறாரு, அந்த போஸ்டிங்கில் இருக்கிறவங்க கொஞ்சம் அவங்களால முடிஞ்ச அளவு சில ஆர்கனைசேஷனை செய்கிறாங்க. இதுதான் எடப்பாடி பழனிசாமியோட இன்றைய நிலைமையா இருக்குது. அதை தனக்கு ஸ்ட்ரெங்தன் பண்ணதுக்கும், தனக்கு பிரச்சனைகள் வராமல் இருக்க காப்பாற்றுறதுக்கும், தோல்வியிலிருந்து அதற்கு காரணம் சொல்லி தப்பிக்கிறதுக்கும் ஆர் உதயகுமாரையும் செல்லூர் ராஜுகளையும் பயன்படுத்துறாரு. அவங்க இதுக்கெல்லாம் பயன்படக்கூடிய ஆட்கள் தான்.
சும்மா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறீங்க. நன்றி சார்.